அதான் உனக்கு தண்ணி அங்கே மண்ணில் இருக்குதா தொண்டை இருக்குதா?
ஏய் எங்கனா கேக்க தள்ளி ஏற்கனவே இப்பதான் ஒருத்தன் ரெடி ஆகி வந்துங்கிறான். கம்முன்னு.
கீழே பள்ளம் தானே இருக்குது, பிரேக் போறது இல்ல.
நான் டிப்பர்ல பிரேக் போட்டு நிக்கிறதுக்கா
ஏறி மேல வா, ஏறி.
கை வர்றேன்.
ஏய் நான் கீழே வந்துடும், ஏறி வாடா.
ஏண்டா ஐயா
ஐயா ஐயா, ஏய்
வார்த்தாயா தேவலோகம் புறப்படும் வழியிலே
வழியிலே ஏதா பெண்களுடைய குரலாசை கேட்கின்றது.
சரி ஏண்டா ஓ
ஐயா
அவருடைய குரலோசை எத்தனை அழகாக இருந்தால்
இருந்தால் விடக்கூடாது.
ஆளுங்க எப்படி இருப்பாங்க? ஏ ஐயா வர்றா ஒரு 100 200 கூட வாங்கிக்க, எப்படியாவது அந்த பொண்ணுங்களை எனக்கு கூட்டி வச்சிரு.
ஓ என்ன? ஆ நான் என்ன டாபர் வேலை பாக்குறேன்? ஏய் டாபர்,
யாரா டாபரா எனக்கு தெரியாது, லகுவா எப்படியா பார்த்து பண்ணி விட்டு பொண்ணு விடக்கூடாது.
ஏய் ஆ இப்ப நம்மளுக்கு தேவை பொண்ணு, விடக்கூடாது.
ஓடிவா.
புறப்படு போலாம்.
மயங்கிடலாமா ஏ மாமா, மயங்கிடலாமா? ஊரக்குயில செவல பாட்டு படிக்குது பாட்டி, நீ பதில் சொல்லு கேட்டி. யார் அவன்? டேய் நெடுமர மாட்ட நின்னுங்கிறான் ஆளு.
எவ்வளவு இடம் இருக்குது அங்க போய் உக்கார. இந்த வயல உக்காருவாங்க.
ஓனர் ஜாடி தீச்சு போடுறான், அதனால வந்து உட்காந்துட்டான்.
எங்க தாடிட்டு போறானா? ஏன் அவ்வளவு இடம் இல்ல உள்ள?
நான் அடிச்சாலும் அடிச்சான்ற.
ஏன் அவன் வயல உட்காந்து எவ்வளவு இடம் இருக்குது உள்ள?
ஏன் நீ பார்த்து வரக்கூடாதா?
ஏன் நீ கூட்டு வேலைக்கு அவுத்து ஓடான்ட்டா?
ஏன் நான் கூட்டம் அப்படியே ஓடியாந்துருவியா?
ஆ, நீ கூட்ட வந்தால சுறுசுறுப்பா.
நான் கூட்டம் நீ செத்துருவியா?
ஏன் என்ன?
ஆ
சைலண்ட் சைலண்ட். வயிறு மாட்டேன்.
சும்மாலாம் வெறியத்தி கிடக்கூடாது.
நான் அவனை வெறியாத்துறா.
நீ பார்த்து வந்திருக்கணும்.
ஏய், அவன் ஓரம் போய் உட்காந்து, நீ வா, நீ வா. பொண்ணுங்க
ஏய்,
ஏன் பையா, நான் உங்களை தேடி வருகின்றோம்.
பொண்ணுங்க எங்க ஓ ஆ
ஆனால் குறிக்க செல்கின்றார்கள்.
ஆ, மடங்கி போய் பிடிக்கணும்.
நாம் என்ன செய்ய வேண்டும்?
மாட்டிக்கு பிடிக்கணும் ஓடியா.
புறப்படு போலாம்.
கூற குயில செவல பார்த்து படிக்குது பாட்டு, நீ பதில் சொல்லு கேட்டு. மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா?
நாமளும் பூலோகம் வந்து விட்டோம். இங்கு நறுமண வீசக்கூடிய அனைத்து பாரத மலர்கள் பறித்து ஆரமாக தொடுத்து விட்டோம்.
கொடுத்து விட்டோம்.
இப்பொழுது தாமி ஒரு தனிமை தேவலோகம் செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
ஐயோ பொம்பளை, ஐயோ பொம்பளை, பொம்பளை பொம்பளை.
ஐயா ஐயோ மென்டலு, ஐயா ஐயோ மென்டல்.
ஏய், நீ ஒண்ணும் பயப்படாதீங்க, நீ ஒண்ணும் பயப்படாதீங்க.
என்னடா பயப்பட மாட்டேன்டா.
நான் மட்டும்தான் ஆம்பளை, அவ பொட்டு.
நீ மட்டும்தான் ஆம்பளை. அவ
நீ பெருமை பெருமையா பெருமையா சொல்லு.
பெருமா பெருமா சரா.
ஓ, என் பெருமை
உட்கார்றா நீ, உட்காருங்க. பொண்ணுங்க அதெல்லாம் இருக்காது, குடு. பொண்ணுங்க சீப்பா நினைச்சு போடுங்க.
சரி, அப்படி போட்டோம்.
ஏய், யாரு நீயா?
டேய், பார்த்தா தெரியல அவனுக்கு கண்கள்.
ஏய், ஆ
நாங்க தான் பெண்கள்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
யாரா காட்டு பண்ணி மாரி ஓடிடுறான்டா அவன்.
என்ன
ஏண்டா பெண்கள் சொன்னதுக்கு அவுத்து விட்ட மாடு மாதிரி ஓடிடுறானடா அவன்.
ஓ ஓ ஓ ஓ என்ன மாறு நம்ம சனிங்க போதே உட்காருங்க.
டேய், எங்களை யாருன்னு கேக்குறீங்களே, நீங்க யாருடா முதல்ல?
ஏய், நாங்க யார் தெரியுமா?
யாரு?
யாரா?
பார்த்தா நாங்க தான் பொட்ட ரவுடிங்க.
யார் போட்டா?
பேட்ட பேட்ட ரவுடி. ஏய், நீங்க யாரு? நான் யார் தெரியுமா?
யோ, யாரு?
யாரா?
நான் ஒரு ஜென்டில்மேன்.
ஜென்டில்மேன்.
நான் ஒரு ஜென்டில்மேன்.
நீ ஒரு ஜென்டில்மேன்.
அவன் ஒரு மென்டல் மேன். பெருமை பெருமை சொல்லுங்க. என் வீட்டு வேலைக்கார பையன்.
வேலைக்கார பையனா?
வேலைக்கார பையன்.
ஓடுனா ஓடுவான்,
ஓடுவா
ஓடுவான்,
ஓடனா ஓடிடுவான்,
ஓடுவான்
ஓடியாருவான்,
உட்காருனா உட்காருவான்,
உட்காருவா.
உட்காருவான், சீட்டு பிடிப்பான்டா, பத்த வைப்பான்.
பஸ்ல சீட்டு போனா சீட்டு முடிப்பான், சிகரெட் பத்த வைனா பத்த வைப்பான். இன்னும் ஒரு வேலை தான் செய்யல, இந்த வேலை.
வேற என்ன? கைவேறான், கைவேறான், கைவேறான்.
நீ பயப்படாத, நான் பெருமையை சொல்லுக்கிறேன், நீ பயப்படாத.
சொல் சொல் சொல்.
ஏய், யாரு நீங்க?
ஏண்டா எங்க பேரை தானே சொல்லணும்?
ஏய், ம்,
நாங்க சொல்ற மாதிரி நீ சொல்றியா?
ஓ,
நாங்க சொல்ற மாதிரி சொல்றியா?
நீங்க சொல்ற மாதிரி நான் சொல்லணும்.
ஆமா.
சொல்லு.
ஏண்டி அண்ணாண்ட பண்ணிலுடி.
அப்படியா?
ஆமா. டேய், காலை நல்லா அகட்டி வைடா.
ஏய், ஓ, ம், சரி போதும்.
நல்லா காலை அகட்டு. நல்லா உண்ணு உண்ணு.
உள்ள டவுசர் போட்டுக்கிறேன், போதும்.
அப்படியா?
ஆ, ஏய்,
டேய், அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு.
அண்ணாண்டே இன்னாண்டே ஆரி மூத்த கீச்சுறேன் இன்னைக்கு. ஆ ஆ, எப்படியா?
டேய், அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு.
ஓ, அண்ணா ஆட்டி செவடியா முண்டா ஆட்டியே ஏன் கம்மு நிக்கிறா?
டேய் டேய், அண்ணாண்டா இன்னாண்டா ஆரி.
ஏய், அண்ணாண்டே இன்னாண்டே ஆரி நடுப்பு இங்க நிக்குது தேரு, நடுப்புல நிக்குது தேரு.
நடுப்புல நிக்குது தேரு. ஆமா. காசு இருந்தா கூட 100.
ஏய்,
அப்புறம் சொல்லுங்க பொட்டை என் பேரு.
இதானே உன் பேரு?
ஆமாண்டா.
ஏய் மச்சான், ப்ளீஸ் கம்.
மச்சான்.
ஒண்ணு மாதிரி அதுதான்.
என்னடா என்னடா? ஓகே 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 ஓகே.
ஓ ஓ ஓ ஓ, அவங்க பேர் கேட்டு, அவங்க பேர் கேட்டு,
டேய் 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 டேய்.
பேர் கேட்டு.
நல்லா நல்லா சொல்லு.
காலவிரி காலவிரி.
ஆ என்ன?
ஏங்க பேர் சொல்ல வேணாவா?
ஆ
காலவிரி காலவிரி. நல்லா விரியே.
இந்த மாலம்
ஓ, நல்லா விரிடா.
இங்க போதுமா?
இன்னும் நல்லா விரி, இன்னும் நல்லா விரி.
இங்க போதுமா? நஜார் தீந்துண்டா.
அம்மா
ஏய் அச்சாடா.
நல்லா விரி.
ஆ ஆ அப்படியா?
இப்படி உக்காரு, இப்படி உக்காரு என்ன மாதிரியே. ஏய், என்ன பண்ணுகிறா?
நான் பண்ணலடா.
நல்லா என்ன மாதிரி இப்படி உக்காரு.
அப்படி உக்கார முடியாது, பப்பு அடிக்கும்.
யா உக்காரு, உக்காந்தா உக்காரு. இப்படி உட்கார கூடாது.
ஆ அப்படியா?
நல்லா இப்படி உக்காரு,
இப்படியா இப்படியா?
இப்படி உக்காரு. ஏய், காலை அப்படி தூக்க கூடாது, இப்படி உக்காரு.
பப்பா எதுக்குண்டா?
காலை விரி வச்சிட்டியா? ஏய் ஏய், என்னடா?
இந்த மாதிரிலாம் தாண்டா எங்க அம்மாண்ட போய் சொல்லுவேன்.
ஏய், என்ன இதுங்கிற பேர் சொல்றேனா?
காலை விரி.
ஆ ஆ
இப்ப நான் சொல்ற மாதிரி நீ சொல்லணும். சொல்றியா? சொல்றியா?
ஆ
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
சூப்பரா சொல்றா.
நானு ஆ ஆ
நான் சொல்ற மாதிரி இப்ப நீ சொல்லணும். சொல்றியா? அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
அப்படி ஆட்டணுமா?
என்ன சொல்ற மாதிரி சொல்றா, செய்யற மாதிரி செய்டா.
பழகுறீங்க.
அத பேரு வா தலைவா, நீ தான் கரெக்டா புடிச்ச. அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
உம்மால தூக்கி போறான், உம்மால தூக்கி போறான்.
என்னடா நீ சொன்ன மாதிரி தான் கரெக்டா ஆட்டுன.
எங்க இப்படி இப்படி ஆட்டுறா? நல்லா இப்படி இப்படி ஆட்டுறா. ஆட்டியா? அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
எத்தனை சுத்து சுத்தணும்ப்பா?
மூணு மூணு.
இல்ல அப்ப கொஞ்சம் அடிப்பில்ல.
மூணு மூணு சுத்து. அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
இப்போ ஒரு சுத்து எக்ஸ்ட்ரா சுத்துறா. என்னது?
நான் சொல்றேன் சொல்லு.
அண்ணாண்ட என்னாண்ட ஆறு.
டிஸ்கோ டான்ஸா காத்துக்கிறாங்க.
நீ சுத்தணுமா தாண்டா சுத்தனா
வாங்க. அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
சொல்லிட்டடா.
சொல்லு, பரிசுன்னு சொல்லு.
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
நடுப்புற நிக்குது தேரு.
ரொம்ப கஷ்டமா பண்றானே.
ஏய், இந்த நடுப்புற நிக்குது தேரு. ஓ, எப்படியா பையன் அப்பயே முட்டை போட சொன்ன நான் சேட் பண்றேன் கேட்கறியா? இங்க வந்து நடுப்புற நிக்குது தேரு.
அதே தான் நான் சொல்லிட்டேன்.
சொல்லு சொல்லு, பரிசு சொல்லு.
நான் என்ன சொன்ன?
நடுப்புற நிக்குது தேரு.
நடுப்புற நிக்கிற தேரு.
காசு இருந்தா கூடு 100.
நோரே
அப்புறம் தொடர்ந்தா பொட்டை என் பேரு.
அதை ஃபினிஷிங் டச் நல்லா பண்றாங்க.
ஏய்,
இவங்க யாரு?
எந்த ஊரு?
ஏவையா இவனை கூட்டி வைடா.
இது ரெண்டும் யாழ்.
ஏய் ஏய்
முதல்ல பங்கு தான்.
அதான் இது ரெண்டும் யாழ், அது ரெண்டும் உவாள்.
ஆஹா ஆஹா
ஏன்னா அதுக்கு சூத்து சப்பையாக்குது.
ஏய் யாரு
ஓ அது அது
ஏய்
ஓ
ஐயா?
நான் சொல்லுங்க.
4-5 கான்ட்ராக்ட் எடுத்துங்கிறாங்க, அதுக்கே ஏலம் போகாதுக்குது.
ஆ ஆ
ஆ நம்ம
ஏய்,
அதான் முடியாது.
லேசாக எடை போடுறேன்.
இது எல்லாம் என்கிட்ட தான்.
அப்ப நான் என்ன நக்கின்னு போட்டா?
அதெல்லாம் இல்ல வீட்டுல
ஆ சரி விடு, நீ தானே முக்கியமான ஆள்.
கொஞ்சம் இதெல்லாம்
பாத்தியா இல்லையா? நீ புரியா?
என்ன
என்ன வர கவிதை கவிதை சொல்லி எப்படி மறக்க முடியும்?
சொல்லுடா.
ஏன் கட்டி கரும்பு பாத்தியா?
ஆஹா,
கவிதைடா கவிதைடா.
மடிதுரா மடிதுரா மடிதுரா.
உம்மால சிரிக்காத சீட்டை பேட்டி பாயா. என் கட்டி கரும்பு, என் முட்டி எலும்பு, என் தேவாத மார்கண்டமே, அடி புதுசா போட்ட தார் ரோடு, என் பண்ருட்டி பெலாவே, என் சேலத்து மாம்பழம், உன் கண்ணும் அழகு, உன் கண்ணில் வரும் மூளையும் அழகு, உன் மூக்கோ அழகு, உன் மூக்கில் வரும் சளியும் அழகு, உன் வாயோ அழகு, உன் வாயில் இருக்கும் ஊத்தையும் அழகு.
கரும்பு என்னடா? ஆஹா, அடடா, டேய்
எப்படியா?
ஏய் ஐயா, அப்படியே அது ஆளு பார்த்தா சில மாதிரி இருக்குது.
ஓ ஓ ஆமா, பாத்தியா
ஆனா மெமிகிரி பண்ற அந்த பொண்ணு ஆம்பளை குரல்ல பேசுறா.
எப்படி எப்படியா நம்ம பவர் பாத்தியா? ஓ அம்மா அம்மா ராதா கால் மாத்து.
அதான் எனக்கு பிடிக்க மாட்டுது.
ஏய்
ஏய், இப்போ நான் என்ன பண்ண?
நீ ஒரு கவிதை சொல்லணும்.
நானா?
ஆ ஏய் ஏய் பாரி சீக்கிரம்.
நான் சீசன் சொல்றேன்.
ஏய் உனக்காண்டி பாரு.
ஹாய்,
ஐயோ, நீ கவிதை சொல்லு போ.
நானா என்ன கேள்வி சொல்லணும் எனக்கா?
உன் தெரிஞ்ச கவிதை என்ன சொல்லு.
என்னது?
கண்ணே, நீ ஒரு தோசை.
ஏய் ஏய் எப்படியா போடா?
ம்.
மொத்த மானத்தை வாங்காதடா. இதெல்லாம் ஒரு கவிதையா?
ஏய், இந்த ஆளு மூச்சு ஒரு அவ பின்னாடி போறா 10 அடி.
ஏய் கவிதரா, நீ ஒரு தோசை, உன் மேல எனக்கு ஒரு ஆசை.
என்ன? ஆ அதாங்க வேணாம் வேண்டாம்.
என்ன சூப்பரா இருக்கும்டா.
ஏய் அவ பாரு, அவ மூஞ்சி பாடுறா
கவிதைடா கவிதைடா. ஏய்
பிடிக்கலடா.
பாரு, பிடிக்கலையா? ஆ ஏய், இப்ப நான் சொல்றேன் பாரு.
என்னது?
கண்ணே மிரண்டா.
கண்ணே மிராண்டா.
ஆடா,
ஏய், ஓடுற வேகத்துக்கு கீழே கீழே விழுந்துனா அவன் நசுக்கிடுவாரா? பொண்ணு பொண்ணுன்றவ பூ மாதிரி சாப்பிட்டா டீல் பண்ணணும்.
ஆ சரி சரி சரி, பா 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 பா.
என்ன கண்ணே, நீ ஒரு மிரண்டா. எங்கள் வீட்டில் இருப்பது பெரிய வரண்டா, அதில் நீயும் நானும் உருண்டா இருக்கும் கிராண்டா.
வேண்டாம்.
இப்பதாங்க பேசே போடுகிறான். இதுக்குள்ள கிராண்டா வராண்டான்றான்.
பூவா
எப்படியா? கண்ணே நீ ஒரு மிரண்டா.
எப்படி?
இரு, கண்ணே நீ ஒரு மிரண்டா.
அப்படி நான் சொல்ற மாதிரி கண்ணே நீ ஒரு மிராண்டா.
போ போ போ.
வா,
என்ன இப்படியா போவாங்க? எப்படியா போனா? ஸ்டைலா போடா போடா. ஏய் ஏய் ஏய்,
என்ன சொன்னோம்?
கண்ணே நீ ஒரு மிரண்டா.
யாரு?
ஏய், எக்ஸ்ட்ரா பிட்டிங்லாம் போடக்கூடாது. போ போடா.
அப்படியே சொல்லணுமா? கண்ணே மிராண்டா.
என்னடா என்ன? நான் எப்படி சொன்னேன்? நான் எப்படி சொன்னேன்?
நீ தான் லகுவா பண்ண சொன்ன, லகுவா தான் பண்ணா.
கண்ணே நீ ஒரு அப்படியே ஒரு ரொமான்டிக்கா போடா.
ரொமான்டிக்.
உன் மூஞ்ச பார்த்தோன்னு மத்த அவ பயப்படுறாடா.
ஏய் ஏய், மத்தங்காரனே அண்ணா, ஒரு ரொமான்டிக் பாரு. பொட்டிக்கார பொட்டிக்கார,
ஆ.
சொல்லுங்க சொல்லுங்க.
என் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி. மியூசிக் மியூசிக் இல்லையா? நான் சொல்லவே இல்லையா? நான்.